Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரவை வச்சு 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு இன்ஸ்டன்ட் ஸ்வீட் ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது 3 நாள் வரைக்கும் கெட்டு போகாது, ரொம்ப ஈஸியாக செய்யலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்குங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த rava burfi பார்த்திங்கன்னா கடைகளில் வாங்கினீங்கன்னா நீங்கள் 100 ரூபாலேருந்து 150 ரூபா வரைக்கும் செலவு பண்ணணும். 1/4 கிலோ பர்ஃபிக்கே நம்ம 1 கப் ரவை இருந்ததுன்னா போதுங்க. தாராளமாக அரை கிலோலேருந்து 3/4 கிலோ பர்ஃபி ரொம்ப ஈஸியாக அண்ட் டேஸ்ட்டாக வீட்டில் செய்யலாம். பிகினர்ஸ் கூட ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக வரும். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். வாயில் வச்சோன்னே கரைஞ்சி போயிடும். அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. வாங்க அந்த டேஸ்டான அண்ட் ஈஸியாக செய்யக்கூடிய rava burfi எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு அகலமான பேனில் 3/4 கப் அளவு நெய் எடுத்துருக்கிறேன். நெய் நல்லா மெல்ட்டாகி வந்ததுக்கப்புறமா 3 ஸ்பூன் அளவு கடலை மாவு சேர்த்துருக்கிறேன். ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அந்த நெய்லேயே கடலை மாவை நல்லா வறுத்து விட்டுடலாம். கெட்டி இல்லாமல் பார்த்துக்கோங்க. நெய்யில் கலர கலர கடலை மாவு நல்லாவே கரைஞ்சி வந்துடும். நல்ல ஒரு மணமாகவும் இருக்கும். கைவிடாமல் கலர்னிங்கனாலே நல்லா ஸ்மூத்தாக கரைஞ்சிரும். இது கூட 1.5 கப் அளவு ரவை எடுத்து வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். ரவை பார்த்திங்கன்னா நம்ம கேசரிக்கெலாம் செய்வோம்ல, அந்த ரவை எடுத்துக்கோங்க. நல்லா பொடி ரவையாக இருக்கணும். உங்ககிட்ட பெரிய ரவை தான் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு பல்சில் வச்சு ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாவே நொறுங்கி வந்துடும். இப்போ அதை சேர்த்துட்டு அந்த நெய்லேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஃப்ளேம் வந்து ஃபஸ்ட்லேருந்து கடைசி வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டுங்க. நெய்யில் ரவை வந்து எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் ஆகி வர்ற மாதிரி கலரி விட்டுக்கோங்க. நெய் வந்து இவ்வளோ சேர்க்க வேண்டாம்னு நினைக்கிறவங்க பாதி நெய்யும் பாதி எண்ணெயும் சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வெறுமனே நெய் மட்டும் சேர்த்து செய்யும்போது நல்ல ஃப்ளேவராக இருக்கும், டேஸ்ட்டும் அருமையாக இருக்குங்க. நீங்கள் வெறும் எண்ணெய் மட்டும் சேர்த்து செஞ்சிங்கன்னா வாசனைக்காக ஒரு 2 ஸ்பூன் அளவாவது நெய் சேர்த்துக்கோங்க, நல்ல மணமாக இருக்கும். இப்போ ரவை பாருங்கள், நெய்யில் நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இன்னொரு சைடு ஒரு 3 கப் அளவு பாலை, தண்ணி ஊற்றாத கெட்டியான பாலை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். பால் இந்த மாதிரி நல்லா பொங்கி வர்ற டைமில் 1.5 கப் ரவைக்கு 1.5 கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி வர்ற வரைக்கும் கலந்து விட்டுக்கோங்க. பாலில் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்க வேண்டாம், நல்லா கெட்டியான பாலாக எடுத்துக்கோங்க. இப்போ சர்க்கரை எல்லாம் நல்லாவே கரைஞ்சி வந்துருச்சு. இந்த பாலை நம்ம வறுத்து வச்சுருக்கிற ரவையோடு சேர்த்துக்கலாம். பாலை வந்து ஃபஸ்ட் டைமே ஃபுல்லாக சேர்க்க வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கிராஜுவலாக கலந்து விட்டிங்கன்னா கெட்டி இல்லாமல் வரும். ஆல்ரெடி நம்ம ரவையை வந்து நெய்யில் வறுத்துருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து கலரும்போது நல்லா ஸ்மூத்தாகவும் இருக்குங்க. துளி கூட கெட்டியே வராது. அதனால பிகினர்ஸ் எல்லாம் தாராளமாக இந்த மாதிரி மெத்தடில் செய்யலாம். இதே மாதிரி பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். மொதல் ஊற்றின பால் நல்லா அப்சர்வ் ஆனதுக்கப்புறமா செகண்ட் ரவுண்டு ஊற்றுங்க.
கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருங்க. இப்போ மீதம் இருக்கிற பால் எல்லாத்தையுமே சேர்த்துட்டேன். எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். இது கலர கலர பார்த்திங்கன்னா நல்லா ஒரு அல்வா கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். பால் நல்லா சூடாக இருக்கிறதுனால இந்த ஹீட்லேயே பார்த்திங்கன்னா ரவை வந்து நல்லாவே வெந்து வந்துடுங்க. அதனால் ரவையை தனியாக வேகலைன்னு சொல்லி நினைக்க வேண்டாம். பால் நல்லா சூடாகவே ஊற்றிருக்கிறோம். ஆல்ரெடி நம்ம நெய்யில் வேறு வறுத்துருக்குறோம். அதுலேயே ரவை நல்லா வெந்து ஒரு ஸ்மூத்தான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இப்போ பாருங்கள், மேலே லைட்டாக லம்ஸ் லம்ஸாக வர ஆரம்பிக்குது. இந்த டைமில் 2 ஸ்பூன் அளவு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 1/4 கப் அளவு பால் பவுட்ரு சேர்த்துக்கிறேன். பால் பவுட்ரு சேர்க்கும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்காக தான் பால் பவுட்ரு சேர்த்துருக்குறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். பார்த்திங்கனாலே தெரியும் ரவை வந்து எந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்குன்னு சொல்லிட்டு. பால் பவுட்ரு சேர்க்க சேர்க்க இன்னுமே நல்லா ஸ்மூத்தாக இருக்குங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரே ஈவனாக கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், ரவை எந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி ஒரு சூப்பரான கன்சிஸ்டன்சியில் வந்திருக்கு. இதுதான் கரெக்டான பக்குவம். இந்த டைமில் கொஞ்சம் வேணும்னா நெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ட்ரேயில் வந்து பட்டர் ஷீட் போட்டிருக்கிறேன். அது மேலே கொஞ்சமாக நெய் தடவி வச்சுருக்கிறேன். நீங்கள் வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு அது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மிக்ஸ் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், பார்க்கும்போதே சாப்பிட்ணும் போல் இருக்குல்ல, நல்ல ஒரு பால்கோவா மாதிரி இருக்கும். ஒரு அல்வா கன்சிஸ்டன்சியில் இருக்குங்க. இது எல்லாத்தையும் ட்ரேயில் ஒரே ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். லைட்டாக அழுத்தம் கொடுத்திங்கன்னா பீஸ் போடுறதுக்கு நல்லா சூப்பராக வரும். இப்போ மீதம் இருக்கிறத ஒரு டிஃபன் பாக்ஸில் தான் நான் ஸ்டோர் பண்ண போகிறேன். நான் சேர்த்தது பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோ ரவையை விட கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. அதுக்கே இவ்வளோ பர்ஃபி வரைக்கும் வந்தது. நீங்கள் வீட்டில் ஏதாவது இன்ஸ்டண்ட்டாக ஸ்வீட் செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி செய்து பாருங்கள். ரொம்ப காஸ்ட்டும் கம்மி, டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். இதை மீதம் இருக்கிறத டிஃபன் பாக்ஸில் சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக நட்ஸு சேர்த்துக்கிறேன். நட்ஸு வந்து உங்களுக்கு தேவைன்ற நட்ஸு சேர்த்துக்கலாம். நான் வந்து வெறும் முந்திரி பருப்பும் பாதாம் பருப்பும் மட்டும்தான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு விருப்பப்பட்ட நட்ஸையோ இல்லை ட்ரை கிரேப்ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒன்று கூட இது கூட சேர்த்துக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. லைட்டாக கரண்டி வச்சு அழுத்தம் கொடுத்திங்கன்னா போதும், எல்லாமே நல்லா செட்டாகி வந்துடும்.
இதே மாதிரி நம்ம ட்ரேயில் ரெடி பண்ணி வச்சுருக்கிற மிக்ஸோடையும் பாதாம் பருப்பையும் முந்திரி பருப்பையும் சேர்த்துட்டு லைட்டாக அழுத்தம் கொடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலே போதும், எல்லாமே நல்லா செட் ஆகி வந்துடும். இதை வந்து நல்லா ஆற வைக்கணும். ஒரு 2 ஹவர்ஸ் ஆகுது ஆறி வரணும். ரூம் டெம்பரேச்சரில் வெளியில் வச்சிங்கன்னா ஒரு 2 மணி நேரம் வச்சுருங்க. நான் வந்து ஃப்ரீசரில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சு எடுத்துருக்கிறேன். பாருங்கள், பட்டர் ஷீட்டில் துளி கூட ஒட்டாமல் எவ்வளவு ஸ்மூத்தாக இருக்குன்னு சொல்லிட்டு இதை வந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். எடுக்கும்போதும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்மூத்தாக வரும். இதை ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவரில் பீஸ் போட்டுடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா பீஸ் போடுங்க, அப்போ தான் கரெக்டாக வரும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக பீஸ் போட வருதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே டேஸ்ட்டும் அருமையாக இருக்குங்க. நம்ம பால் பவுட்ரு இதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். வாயில் வச்சோன்னே கரைஞ்சிடும். ஈவினிங் டைமில் இன்ஸ்டண்ட்டாக ஏதாவது ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். 2லேருந்து 3 நாள் வரைக்கும் வெளியில் வச்சே சாப்பிட்லாம், கெட்டு போகாது. இந்த டேஸ்டான ரவா ஸ்வீட்டை இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.